வணக்கம், Sri pappathi amman jothidam. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, கிரகங்கள் குறிக்கக்கூடிய பெயர்களை என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது மனிதர்கள் வைக்கக்கூடிய பெயருக்கும் கிரகங்களுக்கும் மிகப்பெரிய தொடர்பு உள்ளது. அதாவது ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக வலிமையாக உள்ளதோ அல்லது எந்த கிரகம் அதிக சுகத்தமாக உள்ளதோ அந்த கிரகங்கள் குறிக்கக்கூடிய பெயர்கள் வைப்பதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது. இப்போ இந்த பதிவில் சூரியன் குறிக்கக்கூடிய பெயர்களை என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது சூரியன் குறிக்கக்கூடிய பெயர்கள் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அருண், ராஜா, லாவண்யா, சாமி, அசோகன், காந்தி, அப்பன், பானு, பிரகாஷ், ராஜன், சிவசங்கர், உதயன், கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன், பிரபாகரன், மித்ரன், வேதா, கார்த்திக், ரகு, ஆனந்தன், ரேகா, தரன், லிங்கம், ராதிகா, ரேவதி, நடராஜன், சாவித்ரி, உஷா, விஸ்வா, ரேணுகா, கீர்த்தி, மூர்த்தி, கிருஷ்ணன், மித்ரா, அருணன், ஆதவன், விஸ்வா, ஆதித்யன், சத்யா, லீலா, பிரபா, பிரவீன், ஆதி, திவாகர், பிரபு, ரஹ்மான், சமத், ஜனனி போன்ற பெயர்கள் சூரியன் குறிக்கக்கூடிய பெயர்களாகும். இந்த பெயர்களை வைத்தவர் வந்து ஆளுமை திறன் உடையவங்களாக இருப்பாங்க, தன்னம்பிக்கை கொஞ்சம் அதிகம் இருக்கும், நிர்வாகத்திறன் உடையவங்களாக இருப்பாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like and share and subscribe பண்ணுங்கள்.